Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றதை பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செஞ்சுருக்கிறேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஐம்பது கிராம் வந்து வெண்டைக்காய் எடுத்துகிட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் அதிகமாக விட்டு அதை நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா பாயில் ஆகிற அளவுக்கு நல்லா அதை பொரித்து எடுத்துகிட்டு நம்ம அதை கிரேவியில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நல்லா பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் வெந்துடுச்சு, நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இது இப்போது வெண்டைக்காய் நல்லா பொரிஞ்சிடுச்சு, இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் கொஞ்சம் எண்ணெயை நம்ம கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இல்லை பன்னெண்டு பூண்டு பல் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கினதை வந்து அதை நல்லா எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விடலாம். இப்போது ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கினதை வந்து சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விடலாம். அது நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வந்துடுச்சு. இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா மசாலாலாம் அதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நம்ம மிக்சியில் அரைச்சி அதை கொண்டு வந்து சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதை நல்லா அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடலாம். இப்போ ல சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோலி குண்டு சைஸு புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை நல்லா சேர்த்து கலந்து விடலாம்.
இப்போது வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் தேவையான அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர வர வர்ற அளவுக்கு நல்லா நம்ம பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா கொதி வரும். மீடியம் குக்கிலே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம பரிமாறி சாப்பிட வேண்டியதான். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ரெகுலராக செய்கிறத விட இந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே மறுபடியும் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.